வணக்கம். Makkal Sattam News. அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் 80ஆம் ஆண்டு விழாவும் கொண்டப்பநாயக்கன்பட்டி கிளையின் 17ஆம் ஆண்டு துவக்க விழாவும் ஓம் சக்தி ஐயப்ப பக்தர் குழுவின் 34ஆம் ஆண்டு அன்னதானம் வழங்கும் முப்பெரும் விழா கிளை தலைவர் தமிழரசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் சந்திரசேகரன் கொடியேற்றி வைத்தார். கிளை துணைத் தலைவர் RB Babu அனைவரையும் வரவேற்றார். மேட்டூர் சகோதரர்கள் சஞ்சீவ் மற்றும் முரளி ஆகியோர் இறை வணக்கம் பாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் மாநில துணைத் தலைவர் பாலன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இந்த முப்பெரும் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கன்னங்குறிச்சி காவல் நிலையம் சட்டம் மற்றும் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் சுபாஷ் மற்றும் ஊர் கவுண்டர் அசோக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானத்தை துவக்கி வைத்தார்கள். இவ்விழாவின் முடிவில் மாவட்ட தொண்டர்படை தளபதி கிளை செயலாளர் ரவி நாயர் அனைவருக்கும் நன்றி கூறினார். அன்னதான பிரியன் ஐயப்பனின் அன்னதானத்தில் 3000த்திற்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் கலந்து கொண்டு உணவருந்தி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியை பற்றி கிளை செயலாளர் ரவி நாயர் கூறுவதை காண்போம்.
அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் கொண்டப்பநாயக்கன்பட்டி கிளையின் 17ஆம் ஆண்டு துவக்க விழா. அதனைத் தொடர்ந்து காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை தொடர்ந்து அன்னதானம் இடைவிடாமல் நடைபெறுகிறது. நாங்கள் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் 80ஆம் ஆண்டு விழாவை நோக்கி வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. அதில் எங்கள் கிளையை இணைத்து வரும் கடந்த 17 வருடங்களாக சேவையாற்றி சபரிமலையில் அன்னதானம் மற்றும் ஸ்ட்ரெச்சர் சர்வீஸ், சுக்கு வெல்லம் போன்ற சேவைகளை செய்து வருகிறோம். கொண்டப்பநாயக்கன்பட்டி கிளை துவங்கி 17 வருடம் ஆகிறது. அதற்கு முன்பாக ஓம் சக்தி ஐயப்ப பக்தர்கள் குழு என்று ஆரம்பித்து 34ஆம் ஆண்டு அன்னதான விழாவாக இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அன்னதான விழாவுக்கு பொருள் உதவி, நிதி உதவி அளித்த அனைவருக்கும் எங்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. சாமி, அதை மொத்தம் நாங்கள் 3000 பேருக்கு எதிர்பார்க்குறோம். அதுக்கு மேலே வந்தாலும் நாங்கள் 4 மணி வரைக்கும் தொடர்ந்து எவ்வளோன்னு கணக்கு இல்லைங்க. எவ்வளோ பேர் வந்தாலும் அவ்வளோ பேருக்கும் நாங்கள் அன்னதானம் வழங்கிட்டே இருக்கோம். இதில் வந்து தங்கு தடையே இருக்காது. 4 மணிக்கு கொடி இறக்குற வரைக்கும் நாங்கள் அன்னதானம் நடவோம் சாமி. அதில் 5000 பேர் வந்தாலும் சரி, எவ்வளோ வந்தாலும் சரி சாமி, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ 1 மணி டைமு, எல்லா மில்லு இங்கே நம்ம பகுதியில் இருக்கிற சாமில்லேருந்து ஆளுங்கெல்லாம் வர டைமு கொஞ்சம் கூட்டம் ரஷ்ஷாக தான் இருக்கும். அதையும் நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க சாமி. சாமி சரணம். நாங்கள் வந்து இப்போ கார்த்திகை 1ல் மாலை போட்டோமா சாமி, ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் இருப்போம். எங்களுக்கு வந்து 40 நாளைக்கு மேலே, 48 நாளைக்கு மேலே போவோம். நான் வந்து மாலை கழட்ட 65 நாள் ஆகும். ஜனவரி நட அடைச்சி, சபரிமலையில் நட அடைச்சி ஜனவரி 20ஆம் தேதிக்கு மேலே தான் நாங்கள் அங்கேருந்தே கிளம்புவோம். அங்கேருந்து கிளம்பி 21ஆம் தேதிக்கு மேலே தான் இங்கே வீட்டுக்கு வருவோம். அதனால் எங்களுக்கு வந்து 65 நாளைக்கு மேலே போவோம். என்னோடய விரதமெல்லாம், எங்களோட குரூப் விரதமும் ஜனவரி 14 வரைக்கும் ஜோதி வரைக்குமே இருக்கும். 60 நாளோட விரதம் வந்து பூர்த்தி ஆகிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் சாமி எங்களோட குரூப்போட இது இருக்கும். நம்ம ஐயப்ப சேவா சங்கத்தோட சார்பாக ஸ்ரீநகரில் மன்னார்பாளையத்தில் ஒரு ஐயப்பன் கோயில் கட்டியிருக்கிறோங்க. அதோட ஜோதி தரிசனம் வர 21ஆம் தேதி மண்டல பூஜையும் 14ஆம் தேதி ஜோதி தரிசனமும் இருக்கும். நம்ம ஏற்காடு மலையிலேருந்து காட்டுவோம். அதை வந்து அங்கே மலை அங்கே நம்ம ஸ்ரீநகர் ஐயப்பன் கோயிலேருந்தும் பார்க்கலாம். பக்தர்கள் அனைவரும் வந்து அதை பார்க்கலாம் சாமி. இது வந்து இப்போ கடந்த 8 வருஷமாக இதை நடத்திட்டு இருக்கிறோம் சாமி. சாமி என்னோடய பேர் ரவி நாயர் சாமி. இந்த கிளையோட செயலாளராக இருக்கிறேன். சேலம் மாவட்ட ஐயப்ப சேவா சங்கத்தோட தொண்டர்படை தளபதியாக இருக்கிறேங்க சாமி. தொடர்ந்து 10 நாட்கள் போய் நாங்கள் சபரிமலையெல்லாம் சேவை செய்கிறோம். கடந்த 17 வருடமாக நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த வருடமும் போகலான்னு முடிவில் இருக்கிறோம் சாமி. சாமி சரணம் சாமி.